இளைப்பாறுவே. நீ துணையாய் இருப்பதனால் நான் என்றும் இளைப்பாறுவே. சிறகுகளின் நிழல்தனிலே நான் நம்பி இளைப்பாறுவேன். நீ துணையாய் இருப்பதனால் நான் என்றும் இளைப்பாறுவேன். கண்மணி போல் என்னை காப்பவரே நான் நம்பி இளைப்பாறுவேன். கண்ணுறங்காமல் காப்பவரே நான் நம்பி இளைப்பாறுவேன். மறைவிடமே ஆராதனை, உறைவிடமே உமக்கு ஆராதனை. அடைக்கலமே ஆராதனை, புகலிடமே உமக்கு ஆராதனை. ஆராதனை உமக்கு ஆராதனை, என்னை நேசிக்கும் இயேசுவே ஆராதனை. பாடுவோமா? ஆராதனை உமக்கு ஆராதனை, என்னை ஆதரிக்கும் இயேசுவே ஆராதனை. பக்கத்தில் 1000 பேர் விழுந்தாலும் அணுகாமல் காப்பவரே. வல பக்கத்தில் 10,000 விழுந்தாலும் என்னை அணுகாமல் காப்பவரே. பக்கத்தில் 1000 பேர் விழுந்தாலும் என்னை அணுகாமல் காப்பவரே. வல பக்கத்தில் 10,000 விழுந்தாலும் என்னை அணுகாமல் காப்பவரே. அடைக்கலமான என் தாபரமே என்னை அணுகாமல் காப்பவரே. அடைக்கலமான என் தாபரமே என்னை அணுகாமல் காப்பவரே. மறைவிடமே ஆராதனை. உறைவிடமே, உறைவிடமே ஆராதனை. அடைக்கலமே ஆராதனை. புகலிடமே உமக்கு ஆராதனை. ஆராதனை உமக்கு ஆராதனை. என்னை நேசிக்கும் இயேசுவே ஆராதனை. ஆராதனை உமக்கு ஆராதனை. என்னை ஆதரிக்கும் இயேசுவே ஆராதனை. இச்சகம் பேசிடும் நாவுகள் முன்னிலே என்னை காப்பவரே. நன்மைக்கு கைமாறாய் தீமை செய்வோர் மத்தியில் என்னை காப்பவரே. இச்சகம் பேசிடும் நாவுகள் முன்னிலே என்னை காப்பவரே. நன்மைக்கு கைமாறாய் தீமை செய்வோர் மத்தியில் என்னை காப்பவரே. துரோகங்கள் நிறைந்த பூமியிலே துணை நின்று காப்பவரே. தெவிட்டாமல் நேசிக்கும் என் நேசரே, என்னை என்றும் காப்பவரே. மறைவிடமே ஆராதனை, உறைவிடமே உமக்கு ஆராதனை. அடைக்கலமே, அடைக்கலமே ஆராதனை, புகலிடமே உமக்கு ஆராதனை. எல்லாரும் மறைவிடமே ஆராதனை, உறைவிடமே உமக்கு ஆராதனை. அடைக்கலமே ஆராதனை, புகலிடமே உமக்கு ஆராதனை. ஆராதனை உமக்கு ஆராதனை. என்னை நேசிக்கும் இயேசுவே ஆராதனை. ஆராதனை உமக்கு ஆராதனை. என்னை ஆதரிக்கும் இயேசுவே ஆராதனை. ஆராதனை உமக்கு ஆதரிக்கும் இயேசுவே.
ஆராதனை உமக்கு. நேசிக்கும் இயேசுவே ஆராதனை உமக்கு ஆராதனை. என்னை ஆதரிக்கும் இயேசுவே ஆராதனை. ஒரே ஒரு முறை மறைவிடமே ஆராதனை, உறைவிடமே உமக்கு ஆராதனை, அடைக்கலமே ஆராதனை, புகலிடமே உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை. ஆதரிக்கும் இயேசுவே ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உமக்கு. என்னை நேசிக்கும் இயேசுவே ஆராதனை. ஹalleluya, ஹalleluya. ஏப்ரல் மாதத்தில் இந்த 2ஆம் தேதியில் GOOD START மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இப்பொழுது கூட who we are in Christ, கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் யாராக இருக்கிறோம், நம்முடைய அடையாளம் என்ன, நம்முடைய அந்தஸ்து என்ன, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற மரியாதை என்ன, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஸ்லாக்கியங்கள் என்ன என்பதை நாம் உணர ஆரம்பிக்கும் போது, அருமையானவர்களே, சரீர பிரகாரமாக இந்த பூமியில் நாம் வாழ வேண்டிய எல்லா வாழ்க்கை ஜெயம், பரிசுத்த வாழ்க்கை எல்லாவற்றிலும் நாம் ஜெயம் எடுக்க முடியும். அதற்கு நம்முடைய மனம் மறுரூபமாக வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இதையெல்லாம் நாம் கற்றுக்கொள்ளுகிறது எதற்காக? நம்முடைய மனது மறுரூபமாகி தேவ சமூகத்தில் இருக்கிற அந்த உணர்வை பெற்று அனுபவிக்கத்தான். இந்த நாளிலும் கூட கிறிஸ்துவுக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் மூலமாக தேவனிடத்திலே சேரும் ஸ்லாக்கியத்தை நான் பெற்றிருக்கிறேன். இது நிறைய வசனங்கள் இருக்கிறது. ரோமர் 5:2 அப்படியாக சொல்லுகிறது. 1 பேதுரு 2:5 அப்படியாக சொல்லுகிறது. எபேசியர் 2:18 எப்படி சொல்லுகிறது என்றால், அந்தப்படியே நாம் இரு தரத்தாரும் ஒரே பரிசுத்த ஆவியினாலே பிதாவினிடத்திலே சேரும் ஸ்லாக்கியத்தை இயேசுவின் மூலமாய் நாம் பெற்றிருக்கிறோம். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் தேவனாலே ஆதரிக்கப்பட்டிருக்கிறோம், நேசிக்கப்பட்டிருக்கிறோம். அவரே நம்முடைய புகலிடம், அவரே நம்முடைய மறைவிடம், அவரே நம்முடைய அடைக்கலம்.
நிச்சயமாகவே தேவன் பாருங்க, அவர் மகா நல்லவர், உயர்ந்தவர். இன்றைக்கு நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்குள்ளாக நேரடியாக முகமுகமாக தேவ பிரசன்னத்துக்குள்ளாக நுழைகிற பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். விசுவாசத்தின் மூலமாக, இயேசுவின் மூலமாக நாம் தேவனிடத்தில் பிரவேசிக்கும் ஸ்லாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். தேவன்னா யாரு? மகா பெரிய நித்திய ராஜா, ராஜாதி ராஜா, வானத்தையும் பூமியையும் படைத்த ராஜா, சர்வத்தையும் ஆளுகை செய்கிற மகா பெரிய வல்லமையின் தேவன். அந்த தேவன்கிட்ட நீங்களும் நானும் ஒரு கிங்கிட்ட போய் நேரடியாக பார்த்து பேசுகிற மாதிரி இந்த பூமியில் இருக்கக்கூடிய கிங்ஸ்டல்ல எல்லா கிங்ஸை காட்டிலும் மேலான கிங்காக, ஒரு மைட்டி கிங்காக ஒருத்தர் இருக்கிறாரே, அந்த தேவன் அவரிடத்திலேயே பிரவேசிக்கிற ஒரு ஸ்லாக்கியத்தை பரிசுத்த ஆவியானவர் மூலமாக, இயேசுவின் மரணம் உயிர்த்தெழுதலின் மூலமாக இந்த ஸ்லாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். அருமையானவர்களே, நீங்களும் நானும் அருமையானவர்களே இந்த ஸ்லாக்கியத்தை பெறுகிறதற்கு தகுதியானவர்கள் அல்ல. கிறிஸ்து என்னும் தேவகுமாரன் தன்னுடைய மாம்சத்தை சிலுவையிலே கிழியும்படி நமக்காக அவர் மரணமடைந்து மாம்ச திரை வழியாக தேவனிடத்திலே சேருகிற பாக்கியத்தை, ஸ்லாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். அதனால தான் இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று. இன்றைக்கு வானத்தையும் பூமியையும் படைத்த இறைவன் கடவுள் மகா வல்லமை நிறைந்தவர், எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறவர். அவருடைய பிரசன்னத்தில் ஒரு என்ட்ரி, ஒரு அக்சஸ், அவருடைய சமூகத்தில் போய் பிரவேசிக்கிற ஒரு ஸ்லாக்கியம் பாருங்கள். நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கு நாம் மனுஷ சமூகத்தில் போகிறதுக்கு ஆசைப்படுறோம். அவங்கள்ட்ட போய் அவங்க கண்ணில் தயவு கிடச்சிருச்சுன்னா பரவாயில்ல, இவங்க கண்ணில் தயவு கிடச்சிருச்சுன்னா பரவாயில்ல. நான் சொல்கிறேன், உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார் என்று விசுவாசித்தபடியினாலே மகா பெரிய தேவனிடத்திலேயே பிரவேசித்து அவரிடத்தில் நீங்கள் நின்று காரியங்களை சொல்ல நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நேரடியான ஒரு தொடர்புக்குள்ளாக வந்திருக்கிறோம்.
பாருங்க, நேரடியான தொடர்புன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பழைய ஏற்பாட்டு காலங்களில் தேவன் மனுஷனிடத்தில் பேசணுன்னா, உதாரணத்துக்கு மோசேயினிடத்தில் பேசுவார், மோசே ஜனங்களிடத்துல போய் பேசுவார். அப்போ தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையில டிஸ்டன்ஸ் இருந்தது. இடையில மோசே இருந்தார். ஆசாரியர்கள் மூலமாக தேவன் பேசுவார், இடையில ஆசாரியர்கள் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நீங்களும் நானும் ஒரு பெரிய பாக்கியம் என்னன்னா, நேரடியான ஒரு தொடர்பு, நேரடியான ஒரு பிரவேசிக்கக்கூடிய ஸ்லாக்கியம், அப்படியே அவருக்கு முன்னாடி போய் நிற்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை தேவனே நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறார். இதைத்தான் அருமையானவர்களே நாம் 1 பேதுரு 2:5 வாசிக்கலாம் பாருங்கள். அற்புதமான ஒரு வசனம் அது. அங்கே எப்படி போட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்களும் நானும் ஜீவனுள்ள கற்களை போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாக தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கும் பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். இன்றைக்கு ஒவ்வொரு மனுஷனும் ஒரு பரிசுத்த ஆசாரியன் போல தேவ சமூகத்தில் பிரவேசிக்க முடியும். அவருடைய சமூகத்தில் இரக்கம் பெற முடியும். அவருடைய சமூகத்தில் காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த அற்புத ஸ்லாக்கியத்துக்கு we have to be very thankful. இதெல்லாம் நடப்பிக்கிறதற்கு தேவன் He sent His Holy Spirit, அவருடைய பரிசுத்த ஆவியானவரையே அனுப்பியிருக்கிறார். எபேசியரில் எழுதும்போது யூதர்கள் புறஜாதி, புறஜாதி தேவ சமூகத்திலே வர முடியாது. யூதர்கள் தான் தேவ சமூகத்தில் போக முடியும். ஏன்னா தேவன் அவர்களை தான் தெரிந்து கொண்டார், அவர்களுக்கு தான் கட்டளைகளை கொடுத்தார், அவர்களிடத்துல தான் தேவன் பேசினார், அவர்கள் தான் ஆலயங்களை கட்டினாங்க, தேவ சமூகத்தில் இருந்தாங்க. விரும்புகிறவங்க புறஜாதிகளாக இருந்தாலும் வரலாம். ஆனாலும் புறஜாதிகளுக்கும் சரி யூதர்களுக்கும் சரி என்ட்ரி இல்லை, என்ட்ரன்ஸ் இல்லை. யாரும் போய் நான் தான்னு போய் தன்னைத்தானே இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூட முடியாது. நான் சொல்கிறேன், அப்படிப்பட்ட காலங்கள் இல்லை இப்போ. இது ஒரு மகத்தான காலம். பூமியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மனுஷனும் காட்ஸ் பிரசன்ஸ்குள்ளே நுழைய முடியும். ஹல்லேலூயா. மோசே போல, மோசே போல நான் சொல்கிறேன், தேவன் உங்களை அவரிடத்துல சேர்த்துட்டாரு. நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் மனைவி, கணவன், குடும்பமாக யார் யாரெல்லாம் வீட்டில் இருக்கீங்களோ எல்லாருமா கரம் கோர்த்து கொண்டு போய், நீர் எனக்கு கொடுத்த பிள்ளை ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுத்த மனைவி ஆண்டவரே. அவங்க சொல்லுவாங்க, நீர் எனக்கு கொடுத்த கணவன் ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுத்த பிள்ளைகள் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு தேவனிடத்தில் போய் நின்று இந்த காரியங்களெல்லாம் செய்யணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லும் பொழுது நான் சொல்கிறேன், தேவன் அப்படியே அவர்கிட்ட போனாலே போதும், அவருடைய பிள்ளையாக வாழ்ந்தாலே போதும், நான் சொல்கிறேன், அற்புதங்களும் அடையாளங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் தொடர ஆரம்பிக்கும். டைரக்ட் ஆக்சஸ், நேரடி தொடர்பு. தேவன் அவருடைய பிரசன்னத்தை உங்களுடைய வாழ்க்கையில் ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக இயேசுவை மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியானவரையும் உங்களுக்குள்ளே அனுப்பியிருக்கிறார். ஹல்லேலூயா. இது எவ்வளவு பெரிய ஒரு பெரிய பாக்கியம், இது எவ்வளவு மகத்தான ஒரு ஸ்லாக்கியம். நான் எதுக்கு இவ்வளோ நேரம் பேசுகிறேன்னா, அவருடைய சமூகத்தில் ஒரு நிச்சயத்தோட கூட நீங்கள் போகலாம், ஒரு கான்ஃபிடென்ட்டோட கூட போகலாம். இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டோட யாரை தேவன் அழைக்கிறாரோ அவங்க போகலாம். அதனால தான் தைரியமாய் கிருமாசனத்தை இன்றில்லை கிட்டிச் சேருங்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் எந்த காரியத்துக்குனாலும் ஒரு போல்டாக, ஒரு கான்ஃபிடென்ட்டாக, ஒரு தைரியமாக, ஒரு நிச்சயமாக அப்படியே தேவ சமூகத்தில் போய் நின்று உங்கள் காரியங்களை சொல்லி, நான் சொல்கிறேன், தேவ சமூகத்துக்குள்ளே வாழலாம், சுதந்திரிக்கலாம் காரியங்களை, மகிமையான காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில் செய்து தேவன் தன் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஹல்லேலூயா. இன்றைக்கு சொல்லுங்கள், என்னோட கூட சேர்ந்து சொல்கிறீங்களா? அவர் தான் எனக்கு புகலிடம், அவர் தான் எனக்கு மறைவிடம், அவர் தான் எனக்கு உறைவிடம், அவர் தான் என் ஆதாரம், அவர் தான் என்னை ஆதரிக்கிறவர். சிறகுகளின் நிழலிலே நான் தங்கி இளைப்பாறுவேன். சிறகு என்பது அவருடைய பிரசன்னம், சிறகு என்பது பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னம். நீங்களும் நானும் இந்த காலை வேளையில் அப்படியே தேவ சமூகத்துக்குள்ள, தேவ பிரசன்னத்துக்குள்ள நுழையிறதற்கு தேவன் நமக்குள்ள நுழைந்திருக்கிறார். இன்னும் வேத வசனங்கள் நிறைய சொல்லுது. இந்த வசனத்தின் அடிப்படையில் நான் இப்படி பேசுகிறேன், விசுவாசத்தின் மூலமாய், இயேசுவின் மூலமாய். ஹல்லேலூயா. அந்த பாடலை நம்ம பாடுவோமா? அப்படியே நீங்களும் சேர்ந்து பாடுங்க. இது தேவ சமூகத்தில் நின்றுட்டு பாடுற மாதிரி.
இந்த பாடல்ல இச்சகம் பேசிடும் மக்கள் இருக்காங்க. உங்களை கூட எத்தனையோ பேர் இச்சகம் பேசியிருப்பாங்க. நன்மை செஞ்சிருப்பீங்க, உங்களுக்கு தீமை செஞ்சிருப்பாங்க, துரோகம் கூட உங்களுக்கு பண்ணியிருப்பாங்க, கூட நின்று. ஆனால் அவர் துணை நின்று காப்பார். தெவிட்டாமல் நேசிக்கும் என் நேசர். ஹல்லேலூயா. இச்சகம் பேசிடும் நாவுகள் முன்னிலே என்னை காப்பவரே. நன்மைக்கு கைமாறாய் தீமை செய்வோர் மத்தியில் என்னை காப்பவரே. இச்சகம் பேசிடும் நாவுகள் முன்னிலே என்னை காப்பவரே. நன்மைக்கு கைமாறாய் தீமை செய்வோர் மத்தியில் என்னை காப்பவரே. துரோகங்கள் நிறைந்த பூமியிலே துணை நின்று காப்பவரே. உங்க குடும்பத்தை காக்கிறார். தெவிட்டாமல் நேசிக்கும் என் நேசரே, என்னை என்றும் காப்பவரே. மறைவிடமே சொல்லுங்க, உறைவிடமே, அடைக்கலமே, புகலிடமே. மறைவிடமே, உறைவிடமே, அடைக்கலமே, புகலிடமே. ஆராதனை உமக்கு ஆராதனை. பரிசுத்த ஆசாரிய கூட்டம் நீங்க தான். தேவ சமூகத்தில் நீங்க பிரவேசித்து கொண்டு இருக்கிறீங்க. ஆவிக்கேற்ற மாளிகையாக கட்டப்பட்டு வந்து கொண்டு இருக்கிறீங்க. 1 பேதுரு 2:5 மனசுல வைங்க. ரோமர் 5:2 மனசுல வைங்க. எபேசியர் 2:18 மனசுல கொண்டு வாங்க. ஹல்லேலூயா. ஆராதனை உமக்கு ஆராதனை, நேசிக்கும் இயேசுவே ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, என்னை ஆதரிக்கும் இயேசுவே ஆராதனை. சிறகுகளின் நிழல்தனிலே நான் தங்கி இளைப்பாறுவேன். தேவ பிரசன்னத்துக்குள்ளாக நுழையிறீங்க. நீர் துணையா இருப்பதனால் நான் என்றும் இளைப்பாறுவேன். கண்மணி போல் என்னை காப்பவரே நம்பி இளைப்பாறுவேன். கண்ணுறங்காமல் காப்பவரே நான் நம்பி இளைப்பாறுவேன். என்னோடு கூட சேர்ந்து பாடுங்க. மறைவிடமே அல்லேலுயா, உறைவிடமே உமக்கு அல்லேலுயா, அடைக்கலமே அல்லேலுயா, புகலிடமே உமக்கு அல்லேலுயா, அல்லேலுயா உமக்கு அல்லேலுயா, நேசிக்கும் இயேசுவே அல்லேலுயா, அல்லேலுயா உமக்கு அல்லேலுயா, என்னை ஆதரிக்கும் இயேசுவே அல்லேலுயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் தேவனுடைய சமூகத்தில் இப்பொழுதே கூட ஜெபிக்கும்போது உங்களுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் பதில் செய்யப்படுகிறது. அவரிடத்தில் நேரடியாக அக்சஸ் பண்ணப்பட்டிருக்கிறோம். தேவன் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஜெபிப்போமா? உங்கள் காரியங்கள் எதுவாக இருந்தாலும் பிதாவாகிய தேவனிடத்தில் இப்பொழுது கொண்டு வாருங்க. பரிசுத்த ஆவியானவர் அதை எக்ஸிக்யூட் பண்ண போகிறார். பரலோக பிதாவை உம்மை துதிக்கிறோம். தேவனிடத்தில் பிரவேசிக்கும் சிலாக்கியத்தை பெற்றிருக்கிற நாங்கள் பிதாவே உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தினால் வருகிறோம். பரிசுத்த ஆவியானவர் மூலமாக வருகிறோம். இயேசுவின் நாமத்தினால தேவரீர் பிள்ளைகள் ஒவ்வொருடைய வியாபாரங்களிலும் தொழில்களிலும் பிஸ்னஸ்களிலும் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வேலைகளிலும் அபரிவிதமான பெருக்கமும் வலை கிழியத்தக்கதான ஆண்டவரே மீன்களை போட்ஸில் நிரப்புனாங்க என்று வேதத்தில் வாசிக்கிறோமே, அப்படிப்பட்ட விதத்தில் பண விஷயத்தில் பெருக்கங்கள் உண்டாயிருப்பதாக இயேசுவின் நாமத்தினால். நீங்கள் வலையை ஆழத்துக்கு எடுத்துக்கொண்டு போய் போட சொன்னபோது நடந்த மாதிரி தகப்பனே எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருடைய குடும்பங்கள்லையும் நடப்பதாக ஆண்டவரே. அவர்கள் ஏங்கி தவிக்கின்ற காரியங்கள் இப்பொழுதே நிறைவேறட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆவியானவர் தாமே சாங்ஷன் பண்ணுறதுக்காக நன்றி. இப்பொழுதே அவங்க எதிர்பார்த்திருக்கிற காரியம் நிறைவேறுவதாக. திருமண வரன்கள் இயேசுவின் நாமத்தினாலே வாய்ப்பதாக. இயேசுவின் நாமத்தினால நல்ல ஒளிக்கும் ஒளிக்கும் சம்பந்தம் உண்டாகிற விதத்தில் நல்ல பிலீவர்ஸ் பிள்ளைகளுக்கு கர்த்தாவே, நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. காரியங்களை நீங்கள் குடும்பங்களில் வீடுகள் கட்டுறதா இருக்கட்டும், பிள்ளைகளுக்கு திருமணமாக இருக்கட்டும், ஆண்டவரே படிப்பாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் உங்கள் அற்புதமான அனுகூலங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தொடருவதாக. நிச்சயமாகவே தேவர் நீர் அப்படி செய்கிறீர். இதை பார்க்கிற நேரலையில் பார்க்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளையின் மேலும் உம்முடைய ஆசீர்வாதத்தை கூறுகிறேன், உம்முடைய ஆரோக்கியத்தை கூறுகிறேன், உம்முடைய ஜெயத்தை கூறுகிறேன். தேவரீர் நீங்கள் அப்படியே செய்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துறீங்க, உங்கள் நாம மகிமைக்காக செய்கிறீங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.